மிக பிரம்மாண்டமாக நடக்க போகிற முருகர் மாநாடு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ தான் பழனியில் வந்து முத்தமிழ் முருகர் மாநாடு வந்து நம்ம திமுக சார்பில், நம்ம அரசு சார்பில் நடந்த ஒரு நிகழ்வு. உலக மக்களால் ரொம்ப வரவேற்பு பெற்ற ஒரு மாநாடு. மிகப்பெரிய கூட்டம், முருக பக்தர்கள்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது வந்து எல்லாருமே கொண்டாடினாங்க. ஒரு திமுக கையில் எடுத்தது பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது எல்லா மக்களுமே வரவேற்றோம். அரசியல் அப்படிங்கிற மாதிரி நம்ம பெருசாக கவனிக்காமல், உள்ளுக்குள்ளே அரசியல் இருக்கலாம், இருந்தாலும் நம்ம அதை வந்து பொதுமக்களாக யாரும் அதை அப்படி பார்க்கல. எல்லாருமே வந்து முருகர் பக்தர்களாக தான் வந்தாங்க. அதே போல் பாருங்கள், இப்போது மதுரையில் இந்து முன்னணி வந்து ஒரு முருகர் மாநாடை அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உலக தமிழர்கள்லாம் ரொம்ப எல்லாரும் இங்கே வர்றதுக்கான இது ஒரு வாய்ப்பாக வந்து அமையுது. ஆனால் இதில் திமுக வந்து ஒரு பெரிய அரசியல் பண்ணுது. சாதாரணமாக பாருங்கள், நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் சார்ந்த சண்முகம் ஐயா வந்து சொல்கிறாங்க, இது வந்து ஆன்மீக மாநாடு இல்லை, பாஜகவின் அரசியல் மாநாடு. அதாவது பாருங்க, அது அதே போல் வந்து செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, முருகரை வந்து வடநாட்டில் போய் வந்து மாநாடு நடத்துவாங்களா? அங்கே உள்ள ராமரை தானே கொண்டாடுறாங்க, அங்கே உள்ள விநாயகரை தானே கொண்டாடுறாங்க. ஏன் இங்கே வந்து விநாயகரை நம்மளாம் கொண்டாடுறோம்ல, முருகன் அங்கே போய் கொண்டாடலாம்ல, பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அங்கே உள்ள சாமிகளை வச்சு அரசியல் பண்ணுகிறதான் பாஜகவின் யுத்தி. அங்கே உள்ள மக்களை அவங்கள வச்சு வீழ்த்திடலாம், ஓட்டை வாங்கிடலாம், அவங்க அவரை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற நினைக்கிற சங்கிகள் கூட்டம் நடத்துகிற ஒரு மாநாடு தானே தவிர, இது வந்து உண்மையிலேயே முருகனுக்கு புகழை சேர்க்கிற முருகன் பக்தர்களுக்காக இது பண்ணுற மாநாட்டில் இது கிட்டத்தட்ட அரசியல் மாநாடு தான் அப்படிங்கிறதுல அவர் அர்த்தம் திருத்தமாக ரொம்ப சொல்கிறாரு. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம தொல் திருமாவளவன் அவரும் அதே தான் சொல்கிறாரு, இது வந்து முருகர் மாநாடு இல்லை, பாஜகவின் மாநாடு தான். இது வந்து முழுக்க முழுக்க அரசியலுக்காகவும் ஓட்டு வாங்குகிற ஒரு யுக்தியாக பயன்படுத்துகிறாங்க முருகரை வச்சு, நம்ம கடவுளை வச்சு. அதை இது இங்கே வந்து நடைபெறாது. கண்டிப்பாக முருகர் வந்து இதுக்கான பாடத்தை புகட்டுவார். இங்கே வந்து பாஜகலாம் கால் ஊன்று எல்லாம் வாய்ப்பே இல்லை. எந்த மதத்தாலேயும் சரி, ஒரு சாமி கடவுளின் பேரிலேயோ இங்கே வந்து ஆட்சி புரிஞ்சிடலாம், மக்கள் மனதை வென்றலாம்னு நினைக்கிறது கண்டிப்பாக நடக்காது. அது தமிழ்நாட்டு மண்ணில் அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட திமுகவின் கூட்டணி கட்சிகள் அத்தனையுமே வந்து ஒரு பயங்கரமாக வெறுக்கிறாங்க. இன்னும் சேகர் பாபு அண்ணன் ஒரு படி மேலே போய் அவரே முத்தமிழ் முருகர் மாநாடு நடத்தினவர் தானே, அவரே என்ன சொல்கிறாரு பாருங்க, இது வந்து முருகர் மாநாடு இல்லைங்க, சங்கிகளின் மாநாடு. அவங்க வந்து கால் ஊன்றதுக்காக பயன்படுத்துகிற முருகரை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு அவரும் அதை தான் சொல்கிறாரு. இப்போது திமுக வந்து இந்த விரோதமான செயல்களை செய்கிறதுங்கிறது நம்ம வந்து நிறைய பார்க்குறோம். ஏன் ஒரு சின்ன விஷயமா நம்ம சொல்கிறது, ஒரு இந்துக்கள் பண்டிகைக்கு ஒரு வாழ்த்துக்கள் கூட சொல்லாத வந்து திமுக முருகர் கையில் எடுத்து ஒரு மாநாடு நடத்தும் போது நம்ம அதை சந்தேகப்படலை, பொதுமக்கள் சந்தேகப்படலை. நம்ம வந்து வாழ்த்தணும், நம்ம போய் வந்து உண்மையிலேயே முருகரை வழிபட்டோம். ஆனால் இன்றைக்கி இந்துவாக இருக்கிற, இந்துவை வந்து நேசிக்கிற ஒரு பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்து முன்னணி நடத்துகிற ஒரு கூட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து அவங்களும் வர்றாங்க. இப்போ நம்ம முருகர் பக்தர்கள்லாம் சேர்ந்து நடத்துகிற ஒரு மாநாட்டை நீங்கள் இவ்வளோ கேலியாகவும் கிண்டலாகவும் அதை அரசியலாகவும் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, உண்மையிலேயே முருகரை வைத்து இந்து முன்னணி, இந்து மக்கள் இந்துவை நிலைநாட்ட முடியும்னா அரசியலாக இருந்தால் கூட தவறு இல்லை அப்படிங்கிறது இந்து மக்களோட முருக பக்தரோட கோரிக்கையாகவும் இருக்குது, விருப்பமும் அதுவாக தான் இருக்குது. நன்றி.